அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்று ரமலானின் இரண்டாவது நோன்பை நோற்றுக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் நாம் முதல் 10இல் இருந்து கொண்டிருக்கிறோம். முதல் 10 நாட்கள் அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் பத்தாகும். இந்த முதல் 10 நாட்கள் அல்லாஹ்வின் கருணை நிறைந்த நாட்களாக கூறப்படுகின்றது. ஆகவே இந்த நாட்களில் நாம் அல்லாஹ்வின் ரஹ்மத்தை, கருணையை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அதிகம் அதிகமாக தௌபா, அதாவது அதிகம் அதிகமாக நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த முதல் 10 தௌபாவுக்கான சிறந்த வாய்ப்பாக உள்ளது. ஆகவே இதனை தவற விடாமல் கட்டாயம் தௌபா செய்து கொள்ள வேண்டும். ரமலானின் முதல் 10 நாட்கள் தௌபா செய்ய சிறந்த காலம். ஆகவே இந்த முதல் 10 நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் 70 தொடக்கம் 100 முறை சில துஆக்களை கூறி தௌபா செய்தார்கள். இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தௌபா செய்த ஒரு திக்ரை நாம் அதிகமாக நாமும் தௌபா செய்து கொள்ள வேண்டும். நபி அவர்களே தௌபா செய்துள்ளார்கள் என்றால் நாம் கட்டாயமாக அதிகம் அதிகம் தௌபா செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக அல்லாஹ்விடம் தௌபா செய்யும் போது ஓத வேண்டிய திக்ருகளை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை பார்த்தாவது இந்த 10 நாட்களில் ஓதிவிடுங்கள். ரமலானின் சிறப்பான இந்த முதல் 10ஐ நாம் தவறவிடக்கூடாது. அவ்வாறாக தௌபா, பாவ மன்னிப்புக்காக ஓத வேண்டிய திக்ருகளை பார்ப்போம். முதலாவதாக அஸ்தோஃபிருல்லாஹ வாதூபு இலைஹி. இதனுடைய பொருள், நான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கின்றேன், அவனிடமே நான் மீள திரும்புகின்றேன். இவ்வாறாக அல்லாஹ்வின் மன்னிப்பை பெறும் ஒரு சிறப்பான திக்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு நாளைக்கு 70 தொடக்கம் 100 முறை இந்த திக்ரை கூறினேன். இந்த திக்ர் இறையருளை பெறவும் பிரார்த்தனைக்கு அர்த்தமாகவும் உள்ளது. மேலும் முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் மன்னிப்பை கேட்கும் இது போன்ற சிறந்த திக்ருகளை அதிகமாக சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த துஆவானது தௌபாவின் ஒரு முக்கியமான பகுதியாகும். உங்கள் உள்ளத்திற்கு அமைதியையும் சாந்தியையும் இது தருகின்றது. மனதில் சகிப்புத்தன்மையை உருவாக்குகின்றது மற்றும் நன்மைக்கான வழிகளை ஏற்படுத்துகின்றது. இந்த திக்ரை அதிகமாக சொல்லி நீங்கள் அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுக்கொள்ள முடியும். இது நம்முடைய பாவங்களை மறைக்க அல்லாஹ்வின் அருள் பெற்றதாக காணப்படுகின்றது. இந்த திக்ரின் சிறப்பை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த முதல் 10இல் அதிகமாக இந்த திக்ரை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த திக்ரை தினமும் 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவது திக்ராக அல்லாஹும்ம இன்னக அஃபுமுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுமுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுமுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இந்த திக்ர் மிகவும் சிறப்புடையது மற்றும் ரமலானில் இதன் முக்கியத்துவம் பெரிதும் உள்ளது. இதனுடைய பொருளை பார்த்தால், யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், நீ மன்னிப்பை நேசிப்பவன், எனவே என்னை மன்னித்து விடு. இந்த திக்ரை நாம் கூறுவதன் மூலம் நாம் அல்லாஹ்வின் மன்னிப்பை கேட்கின்றோம். அஹ்ஃபு என்பது மன்னிப்பு, அதாவது பாவங்களை மிகவும் நன்கு மறைத்து மன்னிப்பவன் என்று பொருள்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுவதை பரிந்துரைத்தார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை ரமலானில், குறிப்பாக லைலத்துல் கத்ரில் மிக அதிகமாக கூறியுள்ளார்கள். இது உங்களுடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ்வின் அருளை பெற்றுத் தருவதற்கான சிறந்த ஒரு திக்ராக காணப்படுகின்றது. இந்த திக்ரை நாம் அதிகமாக ஓதுவதினால் உள்ளம் அமைதி அடைகின்றது. மேலும் அல்லாஹ்வின் அருள் எங்களுக்கு தரப்படுகின்றது. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். இதை அதிகமாக கூறிக்கொள்ளுங்கள். மேலும் ரமலானில் தௌபா செய்யும் போது இதை பயன்படுத்தி உங்கள் பாவங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் ரஹ்மத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்த மிகவும் சிறப்பான இன்னும் ஒரு திக்ரை பார்ப்போம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த திக்ரின் சிறப்பு மிகவும் முக்கியத்துவமானது. இந்த திக்ரினுடைய சிறப்பை பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை கூறும் போது பல விடயங்களை கூறினார்கள். இது உங்கள் பாவங்களை போக்குகின்றது.
ஆகவே இந்த சக்தி வாய்ந்த திக்ரின் மூலம் அல்லாஹ்வின் இம்மை மற்றும் மறுமையின் மன்னிப்பை பெற முடியும். அதாவது சுபுஹானல்லாஹ் என்பது அல்லாஹ் தூயவன் என்று சொல்லும் ஒரு திக்ர். இது அல்லாஹ்வின் அருளை பெறுவதற்கும் அவனை மிக அழகாக புகழ்ந்திடவும் உதவுகின்றது. இந்த திக்ரை 100 முறை சொல்லிக்கொள்ளுங்கள், 100க்கும் அதிகமாக சொல்லிக்கொள்ளுங்கள். இது உங்கள் பாவங்களை மன்னித்து அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான திக்ர். முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், இந்த துஆவின் மூலம் நீங்கள் சகல பாவங்களையும் அழித்து தகுதி பெற முடியும் என்று. ஆகவே இந்த திக்கரை காலையும் மாலையும் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு திக்கர். அந்த திக்கர் என்னவென்றால், லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த திக்ரில் லாஹிலாஹ இல்லல்லாஹ் என்பது அல்லாஹ்வை தவிர எந்த இறைவனும் இல்லை என்று நாம் கூறுகின்றோம். இதன் மூலம் நாம் அல்லாஹ்வின் தன்மையை ஒப்புக்கொண்டு அவனை பெருமைப்படுத்துகின்றோம். அடுத்து வஹ்தஹு என்பது அல்லாஹ் ஒருவனே, அவன் தனித்தவன் என்பதை குறிக்கின்றது. இது அல்லாஹ்வின் ஒருமையை உணர்த்தும் முக்கியமான ஒரு கருத்து கொண்ட ஒரு துவா. லஹுல் முல்கு என்பது அல்லாஹ்வின் அரசாட்சி மற்றும் அவனுடைய அதிகாரத்தை தெரிவிக்கின்றது. வலஹுல் ஹம்து என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று கூறுகிறோம். ஆகவே இதனுடைய பொருளை பார்த்தால் அல்லாஹ்வை தவிர எந்த இறைவனும் இல்லை, அவனுக்கு இணையாக எதுவுமே இல்லை. அரசாட்சி அவனுக்கே உரியது, புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது, அவன் எல்லாவற்றின் மீதும் சக்தி உடையவன். இவ்வாறாக இந்த சிறந்த 4 திக்ருகளை ரமலானின் முதல் 10இல் அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது ரஹ்மத்தினுடைய 10.
அல்லாஹ்வின் கருணையை பெற்றுத்தரும் 10. ஆகவே தௌபா செய்து அல்லாஹ்விடம் அதிகமாக நாம் மன்னிப்பை தேடிக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக ரமலானின் சிறப்பை பற்றிய ஹதீஸ்களை பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதம் 3 பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது. அதன் முதல் 10 நாட்கள் அல்லாஹ்வின் ரஹ்மத்தை, அதாவது கருணையை பெற்றுத்தரும் நாட்கள். இடையில் இருக்கும் 10 நாட்கள் அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற்றுத்தரும் நாட்கள். இறுதி 10 நாட்கள் நரகத்திலிருந்து விடுபடும் நாட்கள். இவ்வாறாக இந்த ஹதீஸானது பஹ்கஹி மற்றும் அபு நுஐம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள இன்னும் ஒரு ஹதீஸ், அல்லாஹ் அவனுடைய கருணையை 100 பகுதிகளாக பிரித்துள்ளான். அதிலிருந்து ஒரு பகுதியை மட்டும் இந்த உலகுக்கு அனுப்பியுள்ளான். அதன் காரணமாக மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாம் ஒருவருக்கொருவர் அன்பு காட்டுகின்றனர். மீதமுள்ள 99 பகுதிகளை அல்லாஹ் தனது நம்பிக்கையாளர்களுக்கு கியாமத் நாளில் வழங்குவான் என்று. ஆகவே இந்த ஹதீஸின் படி நாமும் அதிக அமல்களை செய்து அல்லாஹ்வுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக கியாமத் நாளில் மீதமுள்ள 99 பகுதிகளையும் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், நீங்கள் அனைவரும் பாவம் செய்தாலும் பின்னர் தௌபா செய்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். அல்லாஹ் தான் மிக மன்னிக்கின்றவன். ஆகவே இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக நீங்கள் தௌபா செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த 4 திக்ருகளும் அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற்றுத்தரும் சிறந்த திக்ருகளாக காணப்படுகின்றது. ஆகவே இதனை அதிகம் அதிகம் ஒவ்வொரு நாளும் ஓதிக்கொள்ளுங்கள். இவ்வாறாக ரமலானின் முதல் 10 நாட்கள் அல்லாஹ்வின் கருணை மிகுந்த நாட்கள் என்பதால் நாம் அதிகம் அதிகம் தௌபா செய்து கொள்ள வேண்டும். இஸ்திக்ஃபார், திக்ர், தராவீஹ் மற்றும் நன்மை செய்வது போன்ற செயல்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வின் ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நான் இப்போது கூறும் ஒரு விடயம் உங்களுக்கு சிறந்த ஒரு பயிற்சியாக அமையலாம். அதாவது ஃபஜ்ர் முதல் அசர் வரைக்கும் அஸ்தாஃபிருல்லாஹ் என்று குறைந்தது 100 முறை கூறிக்கொள்ளுங்கள். மாலையில், அதாவது மஹ்ரிப் முதல் இஷா வரை 100 முறை லாஹிலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக்கொள்ளுங்கள். இஷாவுக்கு பிறகு 33 தடவை சுபுஹானல்லாஹ், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ், 34 முறை அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொள்ளுங்கள். இவையே ரமலான் மாதத்தில் அதிக நன்மைகளை எங்களுக்கு பெற்றுத்தர உதவியாக அமையும். இன்ஷா அல்லாஹ் இந்த முதல் பத்தை, அல்லாஹ்வின் ரஹ்மத்துடைய பத்தை நாம் அனைவரும் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கருகளை பார்த்தாவது ஓத முயற்சி செய்யுங்கள். இவ்வாறாக இந்த முதல் பத்தை, இந்த ரஹ்மத்துடைய பத்தை நாம் சிறப்பாக பயன்படுத்தி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.